ஹலோ எவ்ரிவான், இதுவரைக்கும் எமது BIT TRIGGER YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ச்சியான நோட்டிஃபிகேஷன்ஸ்களை பெற்றுக்கொள்வதற்கு பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணுங்கள்.
ஈஸி கேள்வியா? முதல்ல ஓகே, பசுன்னு சொன்னா அதுக்கு எத்தனை கால் இருக்கும்? நாலு கால். கோழிக்கு ரெண்டு கால். சரி, கண் பசுக்கு எத்தனை கண்? ரெண்டு தானே. கோழிக்கு ரெண்டு. சரியா? அது தெரிஞ்சாலே இந்த கேள்வி ஆன்சர் பண்ணலாம். சரியா? நான் அப்படியே தொடர்பு கொண்டு போட்டீங்க, இந்த தொடர்பை வச்சு தான் செய்ய போறோம். சரியா? உதாரணமா ஒரு பசுவுக்கு நாலு கால்னு சொன்னா பத்து பசுவுக்கு எத்தனை காலண்டா நீங்க பத்தால பெருக்குவீங்க அந்த நாலு. சரியானே? அப்ப நாலு என்ற கணியம் எத்தனை எண்ணிக்கை வருதோ அதை பெருக்கும் பசு, அதாவது நாலு சி. ஓகே, பசுக்கள் எண்ணிக்கை சி என்றா அதை நாலால பெருக்கினீங்கன்னா கால்கள் எண்ணிக்கை வரும். சரியா? அதே போலதான் கோழி, கோழிக்கு ரெண்டு கால், எத்தனை எண்ணிக்கை அது எண்ணிக்கையால பெருக்கணும். நான் எச் என்று போட்டுக்கேன். சரியா? எண்ணிக்கையால பெருக்கி வாரது மொத்த எண்ணிக்கை, அதாவது கால்களை மொத்த எண்ணிக்கை, பசு அதனால கோழியில மொத்த எண்ணிக்கை. சரியா? இப்ப சொல்றாங்க அவற்றின் கண்களின் எண்ணிக்கையை விட பதினாலு அதிகம். இப்ப கண்கள் எண்ணிக்கையை விட பதினாலு அதிகமா கால்கள் எண்ணிக்கை. அப்ப ரெண்டையும் சமப்படுத்துற என்ன வேணும்? கண்கள் எண்ணிக்கையோட பதினாலை கூட்ட வாரது எதுக்கு சமன்? அவற்றின் கால்கள் எண்ணிக்கைக்கு சமன். இப்ப கண்கள் எண்ணிக்கையை நாங்க என்ன செய்யலாம்? நான் பசுவோட எண்ணிக்கை சி என்று எடுத்துக்கிறேன், கோழி எண்ணிக்கை எச் என்று எடுத்துக்கிறேன். ரெண்டுக்கு ரெண்டு கண் தானே. இப்ப பசு நாலு பசு மூணு கோழி என்ன நாலு மூணு ஏழு, ஏழு தர ரெண்டு பதினா பதினாலுன்னு சொல்லுவோம் பொதுவா, பதினாலு கண். அதே டெக்னிக் தான் இங்கே யூஸ் பண்றேன். ஓகே, சி பிளஸ் ஹெச் என்று போட்டு அது ரெண்டு அளவு இருக்கிறேன். ஏன்னா ரெண்டுக்கும் ரெண்டு ரெண்டு கண் தான் வரப்போகுது எல்லாத்துக்கும். அதோட பதினாலு கூட்டுறேன், அவ்வளவுதான் விஷயம். இதை சுருக்கினீங்கன்னு சொன்னா ஆன்சருக்கு போகலாம். சரியா? இதை நீங்க சுருக்கினீங்கன்னு சொன்னா உங்களுக்கு ஃபைனலா சி பசுக்கள் எண்ணிக்கை வரும் ஏழு ரெண்டு வரும். சரியா? ஆக மொத்த பசுக்கள் எண்ணிக்கை கேட்குறாங்க ஏழு. சரியா? ஏழு பசுக்களா? ஓகே, அஸ்னா சொல்லியிருந்தீங்க. ஓகே, என்ன செய்ய என்ன சொல்றாங்கன்னு சொன்னா இல்ல சில உருக்கள் தந்திக்காங்க ஏல இருந்து ஜே வரை. இந்த உருக்களை வச்சு நீங்க ஆன்சர் பண்ணணும். நூத்தி தொண்ணூத்தி ஆறாவது கேள்வி என்ன சொல்றாங்கன்னா, பெண்கள் ஆஹ் சல்வார்கள், ஆண்கள் லுங்கிகள், எதை எடுக்கலாம்? என்ன படம் இதுக்கு மெச்சாரி? நூத்தி தொண்ணூத்தி ஆறு சொல்லுங்க.
ஓகே, எஃப் தானா? ஓகே, எஃப். சரி, எல்லாம் சரியா ஆன்சர் பண்ணுங்க. Okay, very good. F தானா ஆன்சரா? எஃப் கொடுங்க. இப்ப இது உண்ட பெண்கள், பெண்கள் எடுத்தோம்னா அடுத்தது ஆண்கள் எடுத்தோம். இது சல்வார், இது லுங்கி. சரியா எடுக்கலாம். சரி, அடுத்தது சொல்லுங்க. ரெண்டு பேர் ஆன்சர் பண்ணுங்க. Very good. Ah Shafiq, Anjalin. Okay, very good. A தானா? ஏ. ஏன்னா அந்த கிரிக்கெட் போட்டியில இடையில இடைவெட்டு வராது. ஒரு நாள் போட்டி அடிக்கலாம், டி டுவெண்ட்டி அடிக்கலாம், டெஸ்ட் அடிக்கலாம், இடைவெட்டு வராது. தேசிய கிரிக்கெட் போட்டி, கிரிக்கெட்ல ரெண்டு இருக்கு. தேசிய கிரிக்கெட் போட்டி, சர்வதேச கிரிக்கெட் போட்டி, நேஷனல், இன்டர்நேஷனல். தேசிய கிரிக்கெட் போட்டி அதாவது இந்த இது ஒவ்வொரு வட்டம் எடுத்தீங்கன்னு சொன்னா, இது வந்து தேசிய கிரிக்கெட் போட்டி எடுத்தீங்கன்னா இது தேசிய கிரிக்கெட் போட்டி. இது ஒரு நாள், ஓகே, ஒரு நாள் கிரிக்கெட் போட்டி. இது T twenty, okay T twenty, இது டெஸ்ட், இப்படி வரும். ஓகே, டெஸ்ட் வந்து போடலாம். அது கிரிக்கெட் மேட்சுகளுக்கு இடையில இடைவெட்டு வரல. முதல்ல தேசிய கிரிக்கெட் போட்டிகளோட கொஞ்சம் இடைவெட்டு. ஏன்னா தேசிய ரீதியாகவும் மேட்சஸ் நடக்குது, ஒன் டே மேட்ச் நடக்கும், சரியா? அது டி டுவெண்ட்டி நடக்கும், டெஸ்ட் மேட்ச் நடக்குது, சில சில ப்ரொவின்சியலுக்கு இடையில நடக்குது. ஓகே, அப்ப தேசிய ரீதியா நாங்க எடுக்கலாம். இல்ல தேசிய ரீதியா இருக்கிற வட்டத்துக்குள்ள சில பகுதி இருக்கும், சில பகுதி வெளியில இருக்கும். அந்த வெளியில உள்ள உள்ள பகுதி வந்து சர்வதேசத்தோட சம்பந்தமானது. சரியா? இந்த படம் மிகவும் பொருத்தமான படம் ஏதானா? அடுத்தது சொல்லுங்க. நூத்தி தொண்ணூத்தி எட்டு.
எல்லாரும் பி சொல்றீங்க, பார்ப்போம். பாருங்க, அஹ் நூல்கள் என்று சொல்றது பொதுவா உண்டு. அகராதி, இலக்கணம், இலக்கியம்லாம் பொதுவாக வரும். பி தானா? நீங்க பெரிய வட்டத்தை நூல் என்று எடுத்தீங்கன்னா நூலுக்குள்ள அகராதி வரும், இலக்கண இலக்கிய நூல் வரும். இலக்கணம், இலக்கியம், நூ அகராதி மூணுக்கு இடைவெட்டு வராது. மூணு வேற வேற விஷயம் தானே, இடைவெட்டு வராது. அடுத்து நூத்தி தொண்ணூத்தி ஒன்பது சொல்லுங்க.
ஹலோ எவ்ரிஒன், இதுவரைக்கும் எமது BIT TRIGGER YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ச்சியான நோட்டிஃபிகேஷன்ஸ்களை பெற்றுக்கொள்வதற்கு பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணுங்கள்.